அது இந்த மருதாணி ஒரு பொண்ணோட கையில இருந்தாலே அவங்க பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி என்னமோ சொல்லுவாங்களே, அம்சமா அழகா அப்படியே மங்களகரமா அந்த மாதிரி இருப்பாங்க. Exactly exactly. அதுவும் இல்லை, இது அப்படியே சயின்டிஃபிக்காக ஹேண்டில் பண்ண கூட உன்னோட பாடி ஹீட்டை ஆக்சுவலாக கண்ட்ரோல் பண்ணும்.
என் உடம்ப எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்க உங்க உடம்ப பாத்துக்கோங்க.
என் உடம்புக்கு என்ன, நல்லா தானே இருக்கு.
இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் உங்களை எப்படி அடிப்பேனே தெரியாது.
அடிப்பியா? You mean
நாய் அடி பேய் அடி அடிப்பேன்.
என்ன நீ இவ்வளோ வயலண்டா இருக்க?
உங்களை மாதிரி ஆளுங்கிட்ட வயலண்டா நடந்துக்கிட்டாதான் எல்லாமே சரிப்பட்டு வரும்.
ஓ ஓகே, அவ்வளோதான் ஆயிடுச்சுல்ல. I am waiting.
என்ன
அன்பாதான் என்கிட்ட நடந்துக்க மாட்டேற, அட்லீஸ்ட் இந்த மாதிரி வயலண்டாவது நடந்துப்பல்ல. ஏன்னா நான் சொன்னேனே அந்த மணிரத்னம் மேட்டர், you know, மோதல், டான்ஸ், காதல். ஏன்னா வயலன்ஸ் கூட ஒரு வகையில் காதலோட ஸ்டார்டிங் பாயிண்ட் தான்.
இப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அடி கன்ஃபார்ம்.
அடிதானே, அடிச்சுக்கோ. எங்க அடி அடி அடி, இங்க இங்க இங்கே, நல்லா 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 அடி. எவ்வளோ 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 அடி. அந்த பொண்ணான கையால் அடி வாங்குறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். இப்போ ஒரு பஞ்சு மிட்டாய் நம்ம மேல வந்து மோதனா நமக்கு என்ன வலிக்கவா போகுது? ஓ, என்னை பொறுத்த வரைக்கும் நீ என்னோட 50 kg பஞ்சு மிட்டாய்.
காலையிலேயே ஏன் இவ்ளோ டார்ச்சர் பண்றீங்க? முதல்ல கிளம்புங்க.
கிளம்புறேன் கிளம்புறேன். ஆனா போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிட்டு போறேன். உன் கையில சவந்திருக்கிற மருதானிய யார்ட்டையாவது காட்டுவல்ல, அவங்க சொல்லுவாங்க நான் உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்.
அளவுக்கு அதிகமா நேசிக்கிறவங்க வச்சு விட்டாதான் அந்த மருதாணி இவ்வளவு சவுக்குமா?
மருதாணி யார் வச்சாலும் செவக்கும். சும்மா உளறிட்டு இருக்காதீங்க. படிச்சிருக்கீங்கல்ல, சென்ஸ் இல்ல, மேனஸ் இல்ல, இப்படி முட்டாள்தனமா யோசிச்சுட்டு இருக்கீங்க.
ம் ம் ஆ காதல் அதெல்லாம் யோசிக்கக்கூடாது காவியா, அதெல்லாம் அனுபவிக்கணும்.
ஒரு புத்திசாலிக்கு புரிய வச்சிடலாம், ஆனா ஒரு முட்டாளுக்கு புரிய வைக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு முட்டாள் கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கேன்.
காதலிக்க ஆரம்பிச்சிட்டாலே எல்லாருமே முட்டாள் ஆயிடுவாங்க. அது மாதிரிதான் நானும் முட்டாளாயிட்டேன். முட்டாளும் வரும். Love is blind, so I am also blind. அதை மட்டும் நீ ஞாபகம் வச்சுக்கோ, மறந்துடாத. இந்த காஃபி ஆறப்போது, சீக்கிரம் குடிச்சிரு. அடுத்த மீட்டிங்கு 8 மணி பிரேக்ஃபாஸ்டில் சந்திப்போம். See you there. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்திபன். See you. Tata.
ஏய் பாத்து.
ஆ சரிக்கா.
ஆ சொல்லுங்க ஜீவா.
ஒன்றும் இல்லைங்க, ஃப்ரெண்ட் ஒருத்தன் புதுசாக பேக்கரி ஓப்பன் பண்ணியிருக்கான். போயிருந்தேன், உங்களை பற்றி விசாரிச்சான். கொஞ்சம் ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கான். நீங்கள் ஹோமில் தானே இருக்கீங்க? இல்லை, நான் அந்த வழியாக தான் வரேன். வந்தீங்கன்னா ஸ்வீட்ஸ் எல்லாம் பசங்களுக்கு கொடுக்கலாம்.
இல்ல, ஹோம் பக்கத்துல ஒரு கிரவுண்ட் இருக்கு, பசங்க அங்க விளையாடிட்டு இருக்காங்க.
சரி, நீங்கள் அங்கேயே இருங்க, நான் வந்துடுறேன்.
ம்.
பிரியா,
ஜீவா. ஆ பசங்களா, ஏய் பசங்களா வாங்க, கொடுங்க.
ஸ்வீட்ஸ் இந்தாங்க.
இன்னாங்க, இதுல ஸ்வீட்ஸ் இருக்கு, சண்டை போடாம பிரிச்சு சாப்பிடணும், சரியா?
சரிக்கா.
Thanks
எதுக்குங்க thanks? சரிங்க, நான் கிளம்புறேன்.
ஜீவா. வந்துட்டு உடனே போறீங்க?
சைட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, அதான்.
ஒரு 5 மினிட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போங்களேன்.
ம்
ம். எவ்வளோ சந்தோஷமா சாப்பிட்றாங்கல்ல.
ம்
உங்க ஃப்ரெண்டுக்கு thanks சொன்னு சொல்லிடுங்க.
ம் கண்டிப்பாங்க. இனிமே அடிக்கடி பசங்களுக்கு வாங்கி தரேன்.
Thanks. நான் நேத்தே கேட்கணும்னு நினைச்சேன். நரனோட பேசினதை பத்தி தேவி பெரியம்மா என்ன சொன்னாங்க?
அவங்க எப்படிங்க ஒத்துக்குவாங்க? எனக்கு நரன்னா யாருன்னே தெரியாதுன்னு சொல்றாங்க. பத்தாததுக்கு நான் வேற பொய் சொல்றேன்னு சொல்றாங்க. ம், இதை சும்மா விட மாட்டேங்க. கண்டிப்பா தேவி அத்தையோட தூண்டுதல் இல்லாம நரன் வந்திருக்க மாட்டான். என்னைக்கு என் கையில சிக்கிறானோ அன்னைக்கு இருக்கு அவனுக்கு. எங்க அப்பா தேவி அத்தை மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்காரு தெரியுமா? அவர் கண்மூடித்தனமா இவங்களை நம்புறதுனாலதான் இவங்க எல்லாரும் சேர்ந்து அவர் ஏமாத்துறாங்க. நரன் அன்னைக்கு அத்தை கிட்ட வந்து பேசிட்டு போனதை வச்சு பார்க்கும்போது அவன் இன்னும் இந்த ஊர்ல தான் இருக்கான்னு தெரியுது. ஒருவேளை தேவி அத்தை சொல்லிதான் அவன் அப்படி பண்ணியிருக்கான்னு வைங்களேன், அவனையும் சும்மா விட மாட்டேன், அத்தையும் சும்மா விட மாட்டேன். ரெண்டு பேரோட வாழ்க்கையை அவங்க நரனை வச்சு நாசம் பண்ணியிருக்காங்க. மன்னிக்க முடியாத துரோகத்தை பண்ணியிருக்காங்க. அவங்க அப்படி பண்ணதுனாலதான் நீங்க என்ன கல்யாணம் பண்ண வேண்டியதா போயிடுச்சு. காவியா பார்த்திய கல்யாணம் பண்ற மாதிரி போயிடுச்சு. இப்ப யாருமே சந்தோஷமா இல்லையே. எல்லார் வாழ்க்கையிலயும் நிம்மதியே இல்லாம போயிடுச்சு.
என்ன சொல்றீங்க ஜீவா? நாம சந்தோஷமா தானே இருக்கோம். கல்யாணம் மாறி நடந்தது உண்மைதான். அதனால என்ன இப்போ? அதான் பழசெல்லாம் மறந்து எல்லாரும் இப்போ ஒரு நல்ல வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிட்டோம்ல. நரன் பண்ணது தப்புதான். ஆனா ஜீவா, அந்த தப்புனாலதான் நமக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு.
கடவுள் உங்களை மாதிரி ஒரு நல்லவரை எனக்கு ஹஸ்பண்டா கொடுத்திருக்காரு. அதே மாதிரி காவியாவுக்கு பார்த்திய கொடுத்திருக்காரு. காவியா என்னதான் அவரை வெறுத்தாலும், அவர் மேல கோவப்பட்டாலும் அவரு எப்படி புரிதலோட நடந்துக்கிறாரு. காவியா என்ன தப்பு பண்ணாலும் அதை பெருந்தன்மையா எடுத்துக்கிட்டு அவளோட வாழணும்னு ஆசைப்படுறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. தேவி பெரியம்மா நமக்கு கெடுதல் பண்ணதான் நினைச்சாங்க. ஆனா அந்த கெடுதல்ல நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
என்னதான் இருந்தாலும் அத்தை பண்ணதை என்னால ஏத்துக்கவே முடியாதுங்க. நரன் உங்களை கடத்தினதுக்கு அத்தை தான் காரணம். அப்பா அவங்கள மன்னிச்சாலும் நான் அவங்கள மன்னிக்க மாட்டேன். அவங்கள ஏதாவது பண்ணிட்டு ஜெயிலுக்கு கூட போவேன்.
ஜீவா, ஏன் இவ்ளோ கோவப்படுறீங்க?
இல்ல, நான் சைட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன். இல்ல, நேர சைட்டுக்கே வந்துருங்க. ஆ சரிங்க, நான் கிளம்புறேன்.
எதுக்கு இவ்ளோ கோவப்படுறாரு?
மா மா அம்மா மா, எங்கம்மா இருக்க?
நானும் அப்பாவும் தெரிஞ்சவங்க வீட்டு விசேஷத்துக்கு வந்திருக்கோம்டா. வரத்துக்கு டைம் ஆகும்.
ஃபங்க்ஷனுக்கா?
நீ எங்களுக்காக வெயிட் பண்ண வேண்டாம், சாப்பிட்டுடு.
சாப்பிட்றதா? இங்க என்ன இருக்கு சாப்பிட்றதுக்கு? ஒண்ணுமே காணோம்.
டேய், வெளியில சாப்பிடுன்னு சொல்ல வந்தேன்டா.
ம் சரி சரி, பார்த்து வாங்க.
சரி பார்த்தி.
வீட்டில் யாரும் இல்லைன்னா அப்ப நானும் காவியாவும் மட்டும்தானா?
என்ன?
வீட்டில் யாருமே இல்லை, நம்ம ரெண்டு பேரும் தனியா இருக்கோம். ஆக்சுவலா வீட்டில் யாருமே இல்லை, நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கோம்.
அதுக்கு
நீ வேற இது வரைக்கும் சமயக்கட்டு பக்கமே போனதில்லை. நான் அப்பா சொன்னார், அப்பா. எனக்கும் ரொம்ப நாளா ஒரு ஆசை,
என்ன?
பொண்டாட்டி கையால சமைச்சு சாப்பிடணும்னு ரொம்ப நாளா. இந்த பிரியா ஜீவாக்கு சமைச்சு கொடுக்கும் போதெல்லாம் என் மனசு எப்படி ஏங்கும் தெரியுமா? எங்க அப்பா எவ்வளோ கிண்டலு, எவ்வளோ நக்கலு, காவியா உனக்கு காப்பி கூட போட்டு கொடுக்கலையாடான்னு அத்தனை பேரும் முன்னாடியும் பங்கமா கலாய்ச்சிட்டாரு. சே சே சே. அப்படி இருந்தும் அத்தனை பேர் முன்னாடியும் உன்னை விட்டு கொடுக்காம மூச்சு வாங்காம பேசினேன் தெரியுமா?
என்ன பேசுனீங்க?
அதுவா அது அது வேணாம். ஆக்சுவலா இன்னைக்கு தான் நமக்கு கரெக்டான ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கலாம். நீ எனக்காக சமைக்கிற.
உங்களுக்காகலாம் என்னால சமைக்க முடியாது. எனக்கு படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு. உங்களுக்கு பசிக்குதுன்னா நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. ம்?
நான் எவ்வளோ ஆசையா வந்து கேட்குறேன், நீ இப்படி புரிஞ்சுக்காம என்ன இன்சல்ட் பண்ற மாதிரி பேசுற.
விருப்பமே இல்லாதவங்க கிட்ட கேட்டீங்கன்னா இப்படிதான் பதில் வரும். உங்க டைமை வேஸ்ட் பண்ணாம சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. ம்?
ஓகே, பொண்டாட்டி புருஷனுக்கு சமைக்கலன்னா என்ன, புருஷன் பொண்டாட்டிக்கு சமைச்சிட்டு போறேன். இந்த காதல்ல தியாகம் பண்றதுனாலே ஆண்கள் தானே, அந்த மாதிரி நினைச்சிட்டு போறேன். சரி சரி, உனக்கு நான் சமைச்சு தரேன். என்ன உனக்கு பிடிக்கும் சொல்லு, நான் சமைச்சு தரேன். ம்.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். உங்க வேலையை பாருங்க,
இல்லை
போங்க.
ம்.
Sure? Confident? Lock பண்ணிக்கலாமா? <laughs> Okay, unlock. You carry on. ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. இப்போ ஓகே. என்ன சமைக்கலாம்? நம்ம வேற சமைக்கிறோம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆடரா, அம்மா கழுவியே வச்சிருக்காங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஆஹா, சிக்கன் லெக் பீஸ் 1 2 3 4. முதல்ல இதெல்லாம் கட் பண்ணணும். இதில் நல்லா மஞ்சத்தூளையும் உப்பையும் போட்டு பெரட்டிக்கணும்.
ஃபுட் ஆர்டர் பண்ணிடலாமா? ஓகே, வந்துருச்சான்னு செக் பண்ணலாம்.
அடுத்தது நெய். அப்பாடியோ, ஒரு வழியா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
என்ன அது, நம்ம சமைச்சதோட வாசனை வெளியே போய் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்களா? இருக்கும் இருக்கும். போய் பார்ப்போம்.
சார், காவியாங்கிறவங்க ஃபுட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க சார்.
எஸ், ஃபுட்டா? என்ன ஃபுட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க?
Fried rice sir.
Fried ரைஸா? சரி கொடுங்க.
அவங்க கிட்ட குத்துருவீங்கல்ல சார்?
ஹலோ, நான் அவங்க பொண்டாட்டி தாங்க.
சார்
நான் அவங்க புருஷன்தான். நான் கொடுத்துட்றேன்.
கன்ஃபியூஷனில் இருக்கீங்களா சார்?
என்ன பண்ணுறது, கல்யாணம் ஆனாலே இப்படி கன்ஃபியூஷன் தான். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகலை சார்.
ஆனதுக்கப்புறம் தெரியும். நான் கொடுத்துட்றேன்.
ம், Okay sir.
போயிட்டோம். Fried rice order பண்ணிக்க. ஃப்ரைட் ரைஸ் இன்னைக்கு உனக்கு ஃப்ரைட் ரைஸ்லாம் கிடையாது, உனக்கு ஸ்பெஷல் ரைஸ் அதான் இன்னைக்கு. என்ன மணி 2 ஆக போகுது, பசிக்கலையா?
பசிக்குதான்.
ஆ,
ஃபுட் ஆர்டர் பண்ண, அது இன்னும் வரல, அதுக்கு தான் வெயிட்டிங்.
ஓ, ட்ரை பண்ணி பாரு, மறுபடியும் ஃபோன் பண்ணி பாரு.
நான் போறேன்.
என்ன நீ போறேன்னு சொல்ற? போயிட்டு வரேன்னு சொல்லு.
நான் என்னைக்கா இருந்தாலும் போறவ தானே.
வேணா எப்படி சொல்லு, போவோன்னு வேணா சொல்லு, போறேன்னு மட்டும் சொல்லாத.